அனைத்து மாண்புமிகு மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் அடியேனின் அன்பான வணக்கம். நாளை ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பள்ளிக்கல்வித்துறை வந்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட இருக்கிறது. அதன் அடிப்படையில் நிறைய பெற்றோர்கள் வந்து நாளை தேர்வு முடிவு வர இருக்கிறது, தேர்வுக்கு பிற்பாடு என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது பதிவு தாருங்கள் என்று இலக்கிய நட்புகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த ஒரு சின்ன பதிவு கொடுக்குறேன். நாளைக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு மதிப்பெண் அனைவருக்கும் தெரிந்துவிடும். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? நம்ம பொது தேர்வை எழுதுகிறோம் என்றாலே நமது இல்லங்களிலே சரியோ மாணவர்களுக்கும் சரி சுதந்திரம் பறி போனது போல இருக்கும் இல்லையா? நிச்சயமா இது உண்மையாக தான் இருக்கும். முழுமையாக ஒரு படம் பார்க்க முடியாது, முழுமையாக நண்பர்களுடைய வெளியில சென்று அவர்களுடன் அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள முடியாது, பெற்றோர்களும் வெளியில் செல்ல முடியாது. நிறைய மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி இந்த பொது தேர்வுக்காக உழைத்து இருப்பார்கள், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த உழைப்புக்கு உண்டான பலன் நாளைக்கு கிடைக்க போகுது. அந்த பலன் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம உழைத்த உழைப்பு உண்மைதான். அந்த உழைத்த உழைப்புக்கு உண்டான பலன் வந்து முழுமையாக கிடைக்கவில்லை என்றால், அதாவது நான் கூறுவது மதிப்பெண் இவ்வளவு நாள் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு மிக தைரியத்தோடு இருந்து நிறைய செலவு செய்திருக்கிறோம், ஆனால் நமக்கு என்ன வரப்போகிறது, அது வந்து லாபம் வருமா? இந்த மதிப்பெண்கள் அதிக மதிப்பெண்கள் வந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், குறைந்த மதிப்பெண்கள் வந்தால் அந்த மகிழ்ச்சி சற்று குறைவாக எங்கேயோ காணாமல் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் எதுவும் வேண்டாம், பயம் வேண்டாம். ஏன்னா நம்ம உண்மையா உழைத்திருக்கிறோம் என்றால் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி பலன் கிடைக்க வேண்டாலும் பரவாயில்லை, முயற்சிகள் வந்து தோற்கலாம், ஆனா முயற்சிப்பவன் வந்து என்னாலும் தோற்கக்கூடாது. முயற்சிகள் பல முயற்சிகள். இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியும். தாமஸ் ஆல்வா எடிசனை என்ன பண்ணாங்க அப்படின்னா, பள்ளியில் ஆசிரியர் வந்து நீ சரியா படிக்க மாட்ற, உனக்கு படிப்பு வராது என்று வீட்டுக்கு அனுப்பி விட்டார்கள். அவர்களுடைய தாய் என்ன பண்ணாங்க, வீட்டிலேயே இருந்து அவர்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து கடைசியில இன்று அவர் வெளிச்சத்துல தான் அனைத்து மாணவர்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அனைத்துமே உலகமே இயங்க கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து தான் பார்க்கணும். அதே போலத்தான் ஒவ்வொரு மாணவனும் மிகப்பெரிய ஒரு வல்லமையோடு தான் இருப்பார்கள். எந்த மாணவனும் ஒரு எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில அந்த மாணவன் வந்து ஒரு வித வல்லமைப்படுத்த கூடிய சக்தியோடு தான் இருப்பாங்க. இப்போ இந்த மதிப்பெண் மட்டுமே வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க முடியாது. நாளை மதிப்பெண், அதாவது தேர்வு முடிவுகள் வந்த உடனேயே மதிப்பெண் பார்க்கிறோம். பார்த்த உடனேயே மதிப்பெண் அதிகமாக இருந்தால் பெற்றோர்கள் உறவினர்கள் வந்து கொண்டாடுகிறோம். அதே வேளையில மதிப்பெண் குறைந்த மாணவர்களை யாரும் திட்ட வேண்டாம். ஏன்னா அவன் படித்த படிப்புக்கு உண்டான மதிப்பெண் கிடைச்சிருக்குதான், ஆனால் அந்த மதிப்பெண் மட்டுமே அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. மதிப்பெண் குறைந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், மதிப்பெண் குறைந்தால் உறவினர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் மாணவர்களை திட்ட வேண்டாம். அதை விட மாணவர்கள் தைரியத்தோடு இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மதிப்பெண்ணை பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கு உண்டான நமக்குரிய இந்த மதிப்பெண்ணுக்கு ஏதோ ஒரு கல்லூரியில் நிச்சயமாக இடம் கிடைக்கும். அது உறுதியாக இருக்கணும். ஏன்னா மதிப்பெண் குறைஞ்சி போச்சே, நம்ம பொறியியல் துறைக்கு போக முடியாதே, நாம் விரும்பிய நீட் தேர்வு எழுதி நீட்ல மதிப்பெண் குறைஞ்சி போச்சே, மருத்துவத்துறைக்கு செல்ல முடியாதே, இல்லை சட்டத்துறைக்கு செல்ல முடியாதே என்று சின்ன வயசுலேயே ஒருவித விருப்பம் ஆசை இருக்கும். அது நிறைவேற்ற இயலவில்லை என்று பெற்றோர்களும் சரி உறவினர்களும் சரி நம்ம மாணவர்களும் ஏங்க வேண்டாம். நமக்குண்டான மதிப்பெண், ஏன்னா இனி வரும் காலங்களில் அனைத்து போட்டித் தேர்வுகள் எழுதினால் மட்டுமே, அந்த போட்டித் தேர்வு மூலமாக மட்டுமே வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மாணவனுக்கு வேலை கிடைக்கும் என்று உறுதியாகிவிட்டது. அப்ப இந்த பள்ளி மதிப்பெண் என்பது தேவையில்லை. இது எதற்கு தேவை என்றால் அடுத்த கல்லூரி தேர்வுக்கு மட்டும்தான் தேவை இல்லையா? ஆகையால இந்த மதிப்பெண் குறைந்தால் தயவு செய்து யாரும் வருத்தப்பட வேண்டாம், யாரும் தவறான முடிவுக்கு செல்ல வேண்டாம். ஏன்னா கல்லூரி போவதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றது. அப்படி கல்லூரி சேர இயலாத பிள்ளைகள், கல்லூரி மதிப்பெண் குறைஞ்சு போச்சு, இந்த மதிப்பெண் குறைவுனால எங்களுக்கு எந்த கல்லூரியிலும் இடம் கிடைக்கவில்லை என்று ஒருவித பெற்றோர்கள் வந்து ஏக்கத்தோடு ஒரு வருத்தத்தோடு இருந்தால் நிச்சயமாக அந்த பெற்றோர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த தொடர்பு அந்த எண்ணை வைத்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில உதவிகள் நிச்சயமாக செய்து தரப்படும். முதலாவதாக நாளைக்கு தேர்வு முடிவு வந்த உடனே என்ன செய்ய வேண்டும்? என்ன காலையில உங்களுக்கு தேர்வு முடிவுகள் வந்த உடனேயே கணினியிலேயே நகலை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த நகல் காப்பியை வைத்து உடனடியாக உங்களுக்கு விரும்பிய கல்லூரியில வந்து நீங்க ஒரு விண்ணப்பம் செய்திருங்க. அடுத்த கட்டத்துக்கு பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, அடுத்து சட்டத்துறையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒவ்வொரு துறைக்கும் ஒருவித கல்லூரிகள் இருக்கின்றன. அந்த கல்லூரியை உடனடியாக சென்று விண்ணப்பத்தை அவர் அந்த கல்லூரிக்குரிய விண்ணப்பத்தை சேர்க்கை படிவத்தை வாங்கி அதில் வந்து நீங்கள் பூர்த்தி செய்து பெற்றோர்கள் மாணவர்கள் கையொப்பம் செய்து கொடுத்து விடுங்க. இதுதான் நம்ம முதற் ப வேலையாக செய்ய கூடியது இல்லையா? முதல்ல எடுத்தவுடனே மதிப்பெண், நம்ம எந்த மதிப்பெண் வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு உண்டான மதிப்பெண்ணை வைத்து கல்லூரியில முதல்ல இந்த வேலையை செய்யணும், விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யணும். அடுத்து என்ன பண்றோம் அப்படின்னா உண்மையான அசல் சான்றிதழ்கள் வந்து பள்ளியில கிடைக்கும். அந்த சான்றிதழ்களை வைத்து நம்ம நேரடியாக எந்த கல்லூரியில் நாம் சேர்க்க நினைக்கிறோமோ அந்த கல்லூரியில அனைத்து சான்றிதழ்களும் கல்லூரியில் ஒப்படைத்து விட்டலாம். இதற்கு இடையில கல்லூரியில் எந்த கல்லூரியிலும் இடம் கிடைக்கவில்லை என்னுடைய மதிப்பெண்ணுக்கு என்று நினைத்தால் நிச்சயமாக நமது அரசு கல்லூரி இருக்கு. அரசு கல்லூரியில நிச்சயமாக ஏழை மாணவர்களுக்கு கல்லூரியில் இடம் உண்டு. அரசு கல்லூரியில் விண்ணப்பம் செய்துங்க. கட்டணமும் மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆகையால் விரும்பிய துறை கிடைக்கவில்லை, அதான் பொறியியல் துறை கிடைக்கல, சட்டத்துறை கிடைக்கல அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் விரும்பிய துறை கிடைக்காவிட்டால் பரவாயில்ல, நமக்கு எது கிடைக்கிறதோ அதை வைத்து நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிச்சயமாக அந்த கல்லூரியை கிடைக்கின்ற கல்லூரியை தேர்வு செய்து அந்த கல்லூரி படிப்பு முடிந்தவுடனேயே அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நம்ம பயணிக்கணும். ஆகையால ஒன்னே ஒன்று தான் நம்ம லட்சியமாக இருக்க வேண்டும். எதை படித்தாலும் நாம் இறுதி வரை சென்று அந்த படிப்பை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் நமது குறிக்கோளாக இருக்கணும். இடையிலேயே நிற்கக்கூடாது. நிச்சயமாக அனைத்து மாணவர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, நாளை தேர்வு முடிவுகள் மிக நன்றாக இருக்கும். உங்கள் நமது பிள்ளைகள் மிக நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். அனைவருக்குமே சரி நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும். ப்ளஸ் டூ முடித்த உடனேயே அனைவரும் கல்லூரி படிப்பை தொடர வேண்டும் என்பது எனது ஆவலாக இருக்கிறது. ஏனெனில் நமது அரசாங்கம் கல்லூரி படிப்பு படிப்பதற்காகவே மாணவியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆகையால தயவு செய்து அனைத்து பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி கல்லூரியில் சேர வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைத்து, ஏதாவது தங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்பட்டால் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். தங்களுக்குரிய அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்படும். அது தவிர ஏதாவது கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்றால் கூட நிச்சயமாக மாணவர்களுக்கு கல்லூரி சேர்ப்பதற்குரிய உதவிகள் செய்து தரப்படும். எங்களிடம் மிக சிறந்த பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள், மிக சிறந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மிக சிறந்த வழிகாட்டுவார்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.